கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் போட்டியில் பங்கேற்று ட்ரையத்லானை வெற்றிகரமாக நிறைவு செய்த பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலைக்கு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜகுமரன், விவரங்கள் என்ன?
கோவாவில் நேற்று இந்திய அளவிலான அயன்மேன் போட்டிகள் நடைபெற்றன. இதில் ட்ரையத்லான் வகையிலாக நீச்சல், மிதிவண்டி, ஓட்டப்பந்தயம் என்று 3 விளையாட்டுப் போட்டிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமானவர்கள் பங்கேற்ற இந்த வகை போட்டியிலே தமிழ்நாட்டிலிருந்து அண்ணாமலை பங்கேற்றிருந்தார். இந்த நிலையில்தான் அண்ணாமலை அந்த போட்டிகளில் பங்கேற்று மிதிவண்டி, ஓட்டப்பந்தயம், நீச்சல் உள்ளிட்டவற்றில் சிறந்து விளங்கியிருந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்து இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் போட்டியில் பங்கேற்ற அண்ணாமலைக்கு பிரதமர் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த வாழ்த்து செய்தியிலே ஃபிட் இந்தியா இயக்கத்திற்கு பெரும் பங்களிக்கக்கூடிய வகையிலே இது போன்ற செயல்பாடுகள் இருப்பதாக புகழாரம் சூட்டியிருக்கின்றார் பிரதமர் அவர்கள். அண்ணாமலை தேஜஸ்வி சூர்யா அயன்மேன் ட்ரையத்லானை வெற்றிகரமாக நிறைவு செய்தவர்களில் இடம்பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி, கோவாவில் நடைபெற்ற இந்த அயன்மேன் போட்டிகள் இளைஞர்களுடைய பங்களிப்பு இது போன்ற நிகழ்வுகளில் அதிகரித்து வருவதை காட்டியிருப்பதாக சொல்லியிருக்கின்றார். மேலும் இந்தியாவினுடைய ஃபிட் இந்தியா இயக்கத்திற்கு பெரும் பங்களிப்பதாகவும் அண்ணாமலையை வாழ்த்தி இந்த பதிவு செய்தியினை பிரதமர் வெளியிட்டிருக்கின்றார்.